கிளிநொச்சியினுடைய மையப்பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொது பூங்காவான சந்திரன் பூங்காவில் இராணுவத்தினர் சட்டவிரோதமாக கட்டுமான பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு பொது பூங்கா, பொதுமக்களுக்கு சொந்தமானது. இங்கே ஏதாவது கட்டுமான பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் கரைச்சி பிரதேச சபையிலே முறையாக அனுமதி எடுத்து தான் மேற்கொள்ள முடியும். அதையும் இராணுவத்தினர் செய்ய முடியாது. இராணுவத்தினர் சந்திரன் பூங்காவிலே மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சட்டவிரோதமானது. இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோருகின்றோம். அண்மை காலமாக கிளிநொச்சி மாவட்டத்தை இலக்கு வைத்து பல்வேறு பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பொன்னாவெளியிலே தமிழ் மக்களினுடைய காணிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி உருத்திரபுரீச்சரத்தில் பௌத்த விகாரை இருப்பதாக ஆக்கிரமிப்புக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. அதை விடுத்து கிளிநொச்சி நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலை பெயர் மாற்றப்படுகிறது. இறுதியாக சந்திரன் பூங்காவில் கை வைத்திருக்கிறார்கள். இது என்னத்தை காட்டுகின்றது என்றால், கிளிநொச்சி மாவட்டத்தில் அரச இயந்திரம் தங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள். கிளிநொச்சியையும் ஆக்கிரமிப்பதற்கான முஸ்தீபுகள் மிக தீவிரம் பெற்றிருக்கிறது. இதற்கு எதிராக நாங்கள் மிக தீவிரமாக செயற்பட போகின்றோம். இன்று கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று இந்த நடவடிக்கைக்கு எதிராக முறைப்பாடு வழங்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து விரைவில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறும். மக்கள் சிந்திக்க வேண்டும். கிளிநொச்சியினுடைய மைய பகுதியை நாங்கள் இழப்போமாக இருந்தால் இது இன்னும் விஸ்தீ விஸ்தீரணம் பெறும். தமிழ் மக்களினுடைய காணிகள் அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள பௌத்த மேலாதிக்கம் திணிக்கப்படும். இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது.